வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா wipro லிமிடெட் இந்த கம்பெனியோட அனலைஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கம்பெனி இன்னைக்கு எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற அனலைஸை பார்க்கலாம். இதே மாதிரி நல்ல கம்பெனிகளை நம்ம சேனல்ல அனலைஸ் பண்ணி போட்டு வந்துகிட்டு இருக்கோம். பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணக்கூடிய சிறந்த கம்பெனிகளை அனலைஸ் பண்ணி நம்ம சேனல்ல போட்டு வந்துகிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்க. இந்த கம்பெனி என்னெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, சேல்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஐடி துறையிலேயே மூன்றாவது மிகப்பெரிய கம்பெனி இந்த wipro லிமிடெட். இந்த கம்பெனியோட கரண்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா நானூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹை பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா வரையும் போயிருக்கு. லோ பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரையும் லோ வந்திருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடி இந்த கம்பெனிக்கு கடன் இருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வச்சிருக்காங்க. சேல்ஸ் க்ரோத் பாத்தீங்கன்னா two point nine three percentage இந்த கம்பெனிக்கு சேல்ஸ் க்ரோத் இருக்கு. ரிசர்வ் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரிசர்வ் வச்சிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி நெட் ப்ராஃபிட் பண்றாங்க. சேல்ஸ் பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா சேல்ஸ் பண்றாங்க. இவங்க ஷேரை வந்து இவங்க பிளட்ஜ் பண்ண கிடையாது. ப்ராஃபிட் க்ரோத் பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜ் மைனஸ்ல இருக்கு இந்த கம்பெனி. இந்த கம்பெனி மிகப்பெரிய அளவுல இந்தியாவில ஒரு இன்வெஸ்டருக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த கம்பெனியா இருந்தாலும் இன்னைக்கு எப்படி இருக்கு, இந்த கம்பெனி எப்படிலாம் ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதோட சார்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனியோட சார்ட் நம்ம பார்க்கலாம். ஓவரால் சார்ட் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா பல இதுக்கு எடுத்துக்காட்டு இந்த கம்பெனி தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இல்ல தொண்ணூறுல இந்த ரேஞ்சில் நீங்க வந்து ஒரு ஷேர் வாங்கி வச்சிருந்தா கூட இன்னைக்கு வந்து இது அந்த ஒரு ஷேரோட மதிப்பு பதினோரு கோடி. இப்படி பல வீடியோக்கள் வந்து பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஷேரை வாங்கி வச்சா இன்னும் ஒரு பத்து வருஷத்துலயோ இருபது வருஷத்துலயோ அந்த அந்த ரேஞ்சுக்கு போகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா போக வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த wipro கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இந்தியால வளரும் போது அதுக்கு காம்படிஷன் வந்து பெரிய அளவுல இல்ல கிடையாது. மோனோபோலி அளவுல தான் இந்த கம்பெனி எல்லாம் வளர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடி ஃபீல்டுல வளர்றதுக்கு எக்கச்சக்கமான கம்ப கம்பெனிகள் காம்படிஷன்ல இருக்காங்க. அதனால அந்த மாதிரி ஒரு அசுர வளர்ச்சி பெறுமான்னு சொன்னா ஒரு சந்தேகம்தான். இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில தான் கிடைச்சிருக்கு. இது ஹை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு ரூபாய்க்கு மேல ஹை போயிட்டு இப்ப ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கம்மியான விலையில கிடைக்கிறது. லாங் டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த இடமா தான் இருக்கு. இந்த கம்பெனியோட இயர்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நம்ம பார்க்கலாம். அதுல இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவு சேல்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு கோடிக்கு சேல்ஸ் பண்ணிருக்காங்க. வருஷத்துக்கு வருஷம் பாத்தீங்கன்னா அவங்களோட சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போயிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலயுமே பெரிய லெவல்ல இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த கம்பெனிக்கு நிறைய நெகட்டிவ் நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்ப சிஇஓ வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு, இப்ப புதுசா ஒருத்தர் சிஇஓ வந்திருக்காரு. இப்படி பல பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் இந்த கம்பெனில இவங்களோட ரிசல்ட்டும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படலைன்னு தான் சொல்லணும். ஒரு சிஇஓ வெளியே போறது கம்பெனிக்கு ஒரு கெட்ட பேரு ஏதோ ஒரு வகையில வந்தாலும் இந்த கம்பெனி இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கம்பெனியா இருந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க எப்படியா இருந்தாலும் மேனேஜ் பண்ணி பழைய நிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த ப-, பழைய சிஇஓ போனதுக்கு அப்புறம் புது சிஇஓ வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கம்பெனி ஒரு நல்ல நிலைமையில போகும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமா இருந்து வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவங்க முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கோடிக்கு சேல்ஸ் பண்ணவங்க கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போயிட்டு இருக்காங்க. இப்ப இந்த சிஇஓ இருந்த வரையும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இல்லாட்டினாலும் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி இல்லைன்னு தான் சொல்லணும் நம்ம வருஷத்துக்கு வருஷம் அவங்களோட சேல்ஸை பொறுத்த வரையும். அதே மாதிரி தான் நெட் ப்ராஃபிட்டும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி நெட் ப்ராஃபிட் பண்ணவங்க அதே பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. பெரிய லெவல்ல எந்த இடத்துலயுமே டவுன் பண்ணல. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மூணு மூணு கோடி பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தாறு கோடியும், இப்ப வரக்கூடியதுல பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடிங்கிற அளவுல ஒரு மிகப்பெரிய மைனஸ்ல போகாம அவங்களோட அந்த ப்ராஃபிட்டை வந்து தக்க வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரேஞ்சிலே தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இப்ப புதுசா வந்திருக்க சிஇஓ வந்து புது புது அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு இந்த கம்பெனி வந்து பழையபடி பழைய நிலைக்கு போறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி இந்த கம்பெனி குவார்டர் ஆன் குவார்டர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். குவார்டர் ஆன் குவார்டர்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவங்க எவ்வளவு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் மூவாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி பண்ணியிருக்காங்க. அதே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு கோடி பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒரு கோடி பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்டை வருஷத்துக்கு வருஷம் மைனஸ்லயும் கொண்டு போக கிடையாது, ஓரளவு அந்த கிராஜுவலா அந்த இதுலயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கலாம். பேலன்ஸ் ஷீட்ல நம்ம ரிசர்வ் பாரோயிங்ஸ் நம்ம முக்கியமா பார்க்கணும். இந்த கம்பெனி இப்ப ரிசர்வ் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி இந்த கம்பெனி ரிசர்வ் வச்சிருக்காங்க. கடன் பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி வந்து பாத்தீங்கன்னா கடன் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி கடன் எல்லாம் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வச்சிருந்திருக்காங்க. ஒரு பெரிய லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகல. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பதிமூணாயிரம் கோடி கிட்ட கடன் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் தான் கட்டியிருக்காங்க. பழையபடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் கோடிங்கிற ரேஞ்சில் இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பாத்தீங்கன்னா அந்த பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி அந்த ரேஞ்சிலே தான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடனை மிகப்பெரிய அளவுல கடனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போகலங்கிறது ஒரு நல்ல விஷயம் இந்த கம்பெனிக்கு.
இந்த கம்பெனியோட கார்பரேட் ஆக்ஷனை நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு முறை இவங்க வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இயருக்கு ரெண்டு தடவை கொடுத்தாலும் ஒரு ரூபா ரேஞ்சுக்கு இவங்க வந்து டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி போனஸ் எப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒன்னு இஸ்ட் ஒன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு இஸ்ட் மூணு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்னு இஸ்ட் ஒன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ஒன்னு இஸ்ட் மூணு. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன போனஸ் இந்த மாதிரி பண்ணாம இருக்காங்க. வரக்கூடிய காலங்கள்ல இவங்க கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. wipro கம்பெனி பாத்தீங்கன்னா எந்தெந்த ஃபீல்டுலாம் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த கம்பெனி சாஃப்ட்வேர் ஐடி துறையில மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி அதுல மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ்ல ஒர்க் பண்றாங்க, ஆட்டோமேட்டிவ் பார்ட்டிங்ல ஒர்க் பண்றாங்க, பேங்கிங் செக்டருக்கு தேவையான இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சாஃப்ட்வேர்ல. Capital marketing, communication, consumer electronics, consumer packing foods, அதாவது லைட்டு, எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஃபீல்டுலையும் உங்க மேனு பொருட்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன், ஆப்ரேட்டிங் இது அந்த இதுலையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹெல்த் கேர் அதுலையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸிங் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இன்சூரன்ஸ்ல இருக்காங்க. லைஃப் சயின்ஸ் ஃபார்மால இருக்காங்க. Media, info service, medical devices, natural resources, network edge providers, oil and gas, platform software product, personal service, public sector, retail, semiconductor, transmission and service, utility. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பல வகையான செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். அதுல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதுவரை அவங்க எவ்வளவு ஹோல்டு பண்றாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அதுல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல ஹோல்டு பண்ணவங்க. பெரிய லெவல்ல அவங்களோட வந்து ஷேர் ஹோல்டிங்கை வந்து குறைச்சிட்டு வெளியில போக கிடையாது. இந்த கம்பெனியோட ஷேரை வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு பர்சன்ட் வந்து அவங்க இன்ன வரையும் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனில எஃப்ஐஐ ஆறு புள்ளி எட்டு ஒன்று பர்சன்ட் ஹோல்டு பண்றாங்க. டிஐஐ பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் ஹோல்டு பண்றாங்க. பப்ளிக் பாத்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஒன்னு ரெண்டு பர்சன்ட் ஹோல்டு பண்றது இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல விஷயம்னா, அவங்க கம்பெனி ஷேரை இப்ப இந்த கம்பெனில பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. சிஇஓ மாற்றம் இந்த மாதிரி கம்பெனியோட டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையிலையும் பாத்தீங்கன்னா அவங்க கம்பெனி ஷேரை அவங்க வித்துட்டு வெளியில போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய லெவல்ல அவங்களோட ஷேரை வித்துட்டு போல. எந்த ஒரு கம்பெனியுமே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த கம்பெனி வந்து இதுக்கப்புறம் வளர போறது இல்ல அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ல இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கழட்டிட்டு மக்கள் மக்கள் தலையில கட்டிட்டு வெளியேறிடுவாங்க. இந்த மா இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே அந்த தப்பை பண்ண கிடையாது. ஏன்னா இந்த கம்பெனி இந்தியாவிலேயே மிகப்பெரிய கம்பெனியா இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும் எப்படி இந்த கம்பெனியா அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடிய காலங்கள்ல இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா பழையபடி ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்க கூட அதிக வாய்ப்பு இருக்கு. அதவே நம்பி இந்த கம்பெனில யாரும் போய் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணிட வேணாம். நம்மளால எவ்வளவு முடியுமோ கம்மியான லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லாங் டைம்ல நல்ல ரிட்டர்ன் எடுக்க எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி நல்ல கம்பெனிகளை அனலைஸ் பண்ணி நம்ம சேனல்ல போட்டு வந்துட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.